நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்பெஷல் தான் மீன் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? நண்பர்கள் எல்லாமே வந்து டியூட்டிக்கு போயிட்டாங்க. நானும் டியூட்டிக்கு போயிட்டு வந்தேன். பட் வந்து நைட்டில் டியூட்டி வரேன்னு சொல்லி சொன்னாங்க, டியூட்டி வரல. அதனால் வந்து மீன் வறுத்து மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதோட செய்முறை தான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். மீன் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி எல்லாம் மசாலாலாம் போட்டு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சாச்சு. இதில் என்னென்ன சேர்த்து பார்த்திங்கன்னா மீன் மசாலா, அடுத்து வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், அடுத்து வந்து உங்களுக்கு வந்து எலுமிச்சம்பழம், எண்ணெய், இதை சேர்த்து மீன் ஊற வச்சோம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டோம். இங்கிட்டு பார்த்திங்கன்னா வந்து மீன் குழம்புக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. மீன் குழம்புக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் என்னென்ன சேர்த்துக்க பார்த்திங்கன்னா வந்து தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மிளகு, இது எல்லாமே இதில் சேர்த்துருக்கோம். மல்லித்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு சேர்த்து வச்சுருக்கோம். அப்படியே இந்த மீன் வறுத்து அப்படியே கொஞ்சம் ஆற வச்சு அந்த குழம்புல வந்து கொதிக்கட்டு அதுக்கப்புறம் இதில் போட வேண்டியதான். இதுதான் இன்றைக்கி மீன் குழம்பு. நம்ம சைடு மாதிரி நான் பண்ணலை. மீன் குழம்பு நம்ம சைடு எப்படி பண்ணுவோங்கிறது தெரியும். பட் வந்து சரி எங்கிட்ட வந்து வறுத்து வந்து மீனில் போடும்போது வந்து அந்த மீன் வந்து உடையாமல் இருக்குது. அதனால் சரி மீன் உடையாமல் நம்ம வைப்போம் அப்படின்னா இப்போ வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் மீன் குழம்பு. சரிங்களா? ஆமாம், எப்படி இருக்குங்கிறது நம்ம டேஸ்ட்டு பார்த்துக்குறோம். மீன் உடையாமல் மீன் குழம்பு வச்சிட வேண்டியதான். கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஓகே, பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சைடு மெத்தடில் வைக்காமல் இங்கிட்டு உள்ள மெத்தடில் இந்த அதான் வட மாநில சைடை பொறுத்தவரை வந்து மீன் வறுத்து தான் குழம்பு வைப்பாங்க. அதே பங்களாதேஷ்லேயும் அப்படி தான் மீன் குழம்பு வறுத்து மீன் குழம்புல வச்சு பண்ணுவாங்க. சரிங்களா? அந்த மெத்தடை தான் இப்போ நான் ட்ரை பண்ணியிருக்கேன். சாப்பிட்டு பார்த்து எப்படிங்கிறத டேஸ்ட்டு சொல்கிறேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம் நண்பர்களே. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மீன் குழம்பு வச்சு ரெடி ஆயிடுச்சுங்க. பிஸ்மில்லா.